வர வர இருண்ணா, அண்ணா ஈத்து போட்டுறாதாண்ணா.
இரு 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 இரு, அவசரப்பட.
ஏன்னா எதுன்னு இது போட்டேன். ஏன்னா இது பேப்பரில் போட்டாலும் போடுவார் சார்.
போதும். நீ வா, பரவாயில்ல, வா, வா.
சார்
பரவாயில்ல பரவாயில்ல,
நேரம்
பொறுமையா போ.
ஏ இறங்கிக்கோ. லோன் பாய்
எப்படி பண்ணாரு பாத்து. அது டக்குன்னு எடு.
அப்படியாண்ணா?
சரி வாப்பா, இப்படி வாப்பா.
இதில் போகிறது தான் வந்து.
அதுக்காக பிடிச்சி வச்சேன் முதல்ல. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்போ 100 ரூபா லூஸில் வாங்கினாங்க. ஆயிரத்தி ரொம்ப நாள் யாராவது தெரியும்.
வாப்பா அப்படியே. அது
விட்டுரு நீ விடு போதும், விட்டுரு விட்டு விட்டுருங்க போதும். உடம்பு சரியில்லை வேறு.
இரு இரு.
ம், உடம்பு சரியில்லை,
சார் ஒரு நிமிஷம் பாருங்க.
உடம்பு சரியில்லைங்க.
ம். அந்த மாதிரி தள்ளணும்.
போடு, நீ போடு போ போ.
ம்
அது விட்டு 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 எடுக்காத. விடு விடு விட்டு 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 போடு, கீழே போடு.
யார் சார்தா?
போட்டு இதுல போடு. ஏய், இந்த குயிலே போடியா.
சார் குயில போடா சார். அம்மா எங்களுக்கு தான் காலைல போட்டோம். ஆமா, இன்னொரு முறை வெட்டும் போது நான் பாட்டில் என்ன குத்தத்துக்கா?
போட்டுறா சொல்கிறாங்க, போட்டுறா ஊசி போட்டு விட்டுரு.
அவன் கண்ணாடியாட போய் சேரணும்னு விதி இருக்கு.
ஆ, நீ போட்டுருப்பா.
சார் சார்
ஆ
அண்ணா கொஞ்சம் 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 ஏமா அந்த பூலாம் கடைசிப்பா, அந்த பூ எடு. அதான் முதல்ல முதல்ல நான் அடுக்கு இப்படி அடுக்கு கூட அவர் ஐயா எல்லாத்தையும் போட்டுருமா. உதறி விடு உதறு. மேடம் போங்க.
சரி சரி, அப்படிதான் நிற்கும். நீ கூட நிற்கணும்.
சைன் இப்படி வந்தா அண்ணா இப்படி வா. அது எடுக்க
அப்படியே தலை அடிப்போ.
இப்படி வா. நான் இன்னாண்ட வா. ராமா அந்த இது இருக்காமா முதல்ல.
இப்படி வேணாம், இப்படி தான் இப்படிதான் அப்படியே இரு.
ஐயா வாங்க ஐயா.
போடுங்க, கையால் உதறி விடு, கொஞ்சம் கொஞ்சம் மேலே இது ஃபுல்லாக இதுக்கு போடுங்க. அதுக்கு ஒன்று இல்லை. அதுக்கு போடு, இரு போதும். இதுக்கு ஒன்றுக்கா கொட்டிட்டாரு. அது இரு. அதெல்லாம் எடுத்து அடுக்குங்க. அந்த பச்சை இதெல்லாம் எடுத்து அடுக்கு. அது சுற்றி சுற்றி வைங்க. அது போடு ஐயா. இதுல வை. அது ஒரு ரெண்டு கல் தாங்க. கல் கல். ஐயா தாங்க ஐயா.
வச்சிடாங்க. போட்டாடு தெரியுதா பாரு.
இப்படி
மற்ற கிளப்பு.
தள்ளி
பால் பால்.
ஐயா நீ ஓகேண்ணா. அனைவருக்கும் வணக்கம். என் பேர் மணிமாறன், திருவண்ணாமலை மாவட்டம். கடந்த 22 ஆண்டுகளாக சாலை ஓரம் இருக்கிற தொழுநோய் பாதிக்கப்பட்டவங்க, மனநல பாதிக்கப்பட்டவங்க, ஆதரவற்றவங்க இறந்த பிரசாதத்தை முறைப்படி காவல்துறை அனுமதி பெற்று நம்ம வந்து நல்லடக்க காரியங்கள் வந்து தமிழகம் முழுவதும் நம்ம வந்து நல்லடக்க காரியங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு வேலூர் மாவட்டத்தில் இறந்து சில மாதங்களாக ஆகி உறவினர் உரிமை கோராத நிலையில காவல்துறை அனுமதி முறையாக பெற்று டாக்டர்கிட்ட கொடுத்து இன்னைக்கு வந்து நம்ம வேலூர் பாலாறு மயான சுடுகாட்டில் வந்து அவங்களுக்கு சிறந்த முறையில் நாங்கள் ஒரு மகனாக ஒரு வேலைக்காரனாக இருந்து அவங்களுக்கு நல்லடக்கம் செஞ்சு சீரும் சிறப்பமாக நாங்கள் நல்லடக்கம் பண்ணியிருந்தோம். இதுக்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா முக்கிய காரணம் என் தாய் தந்தை, இறைவன், ரெண்டாவது வந்து என் குரு, என் கூட இருக்க ராமண்ணன் அண்ணன் காவலர் ஐயா வந்து காவல்துறையில் பார்த்தீங்கன்னா உண்மையாக சொன்னால் நம்ம சொல்கிறோம் காவல்துறைன்னு, காவல்துறை எவ்வளோ கடுமையான வேலைன்னா அந்த கடுமையான வேலை கூட அந்த மக்களுக்காக எப்படி ஒரு தெய்வத்துக்கு காவல் தெய்வமாக நம்மளை வந்து காக்குதோ அந்த மாதிரி அவங்க நம்ம கூட காவல் தெய்வமாக இருந்து காவல்துறை இந்த நல்லடுக்கு காரியங்களை தொடர்ந்து நம்ம கூட நம்ம ட்ராவல் பண்ணுறோம். நம்மளும் அவங்களோட ட்ராவல் பண்ணோம், அவங்களும் நம்மளோட ட்ராவல் பண்ணுறாங்க. தமிழகம் முழுவதும் இருக்கிற காவல்துறைக்கு நான் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு காவல்துறை மாதிரி ஒரு ஊருக்கு எல்லா தெய்வம் எப்படி நம்ம காவல் தெய்வம் சொல்கிறோமோ, நம்ம தமிழ்நாட்டு காவல் தெய்வம்னா அது காவல்துறை தான். அவங்களும் வந்து இறந்து 3-4 மாதம் ஆகி உறவினரில் யாரும் இல்லை, தன்னுடைய குடும்பத்தில் ஒரு உறவினராக வந்து அண்ணன் வந்து கூட இருந்து பால் எல்லாமே பண்ணி கூட வந்து சப்போர்ட் பண்ணார். நம்ம ராமண்ணன் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம கூட 10 வருஷமாக நம்ம அண்ணன் கூட பயணம் பண்ணியிருக்கோம். அவருக்கு வந்து இந்த வருடம் வந்து அவருக்கு ஒரு சைக்கிள் எடுத்து கொடுத்து அந்த சைக்கிள் வந்து நல்லடக்கம் காரியத்துக்காக அவர் ஊக்குவித்து அவருக்கு ஒரு சைக்கிள் எடுத்து கொடுத்து தேவையான அடிப்படை உதவியும் அண்ணனுக்கு நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம். அதே போல் தமிழக முதல்வருக்கு ஒரு பணிவான கோரிக்கை வச்சுக்கிறேன். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம மயானத்தில் வேலை செய்கிற வெட்டியான்ற அரிச்சந்திரர்களுக்கு மாதந்தோறும் ஒரு 2000 ரூபாய் ஊக்கத்தொகை கொடுத்தா அவங்களுக்கு ரொம்ப ஒரு பயனாக இருக்கும், அவங்க குடும்பத்துக்கு ஒரு ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கும். இதை நான் ஒரு பணிவான கோரிக்கை தமிழக முதல்வருக்கு நான் பணிவான கோரிக்கை இதை வச்சுக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க மயானத்திலே இருந்து அவங்க பிரசாத கூட இருந்து வாழ்ந்து அவங்க அதோட இருந்து இறந்துடுறாங்க. உண்மையான மக்கள் சேவகன் யாருன்னு பார்த்தா அவங்க அந்த சொல்கிற அந்த தோட்டின்னு சொல்கிற நம்பர் அவங்க நான் என்னுடைய இதில் அரிச்சந்தன்னு சொல்வேன். அந்த அரிச்சந்தனுக்கு தமிழக முதல்வர் இந்த நல் செய்தியும் இந்த நல்ல அறிவிப்பும் அறிவிச்சார்னா நான் மனதார சந்தோஷப்படுவேன். இந்த சந்தோஷம் வந்து அந்த ஆன்மாவும் சந்தோஷம் அடையும். அதே போல் அவர் மகளே இருக்கலாம் பார்த்தீங்களா, மாதந்தோறும் 2000 கொடுக்குறாரு. அதே மாதிரி இவங்க ஒரு குடும்பத்துக்கு தான், ஒரு குடும்பத்துக்கு அந்த தோட்டியாக வேலை செய்கிறவங்க, அரிச்சந்தா வேலை செய்கிறவங்களுக்கு அந்த தோட்டின்ற பேரை மாற்றி அரிச்சந்தனா மாற்றணும். அதே போல் அவங்க மாதந்தோறும் ஒரு 2000 ரூபாய் கொடுத்தாருன்னா அவங்க குடும்பத்துக்கு அடிப்படை தேவையாக இருக்குன்னு நான் பணிவான கோரிக்கை வச்சுக்கிறேன். இந்த நல்லடக்க காரியங்களை என் கூட இருந்த நண்பர்கள் ராமண்ண ஐயா, காவல்துறை மாவட்ட அளவில் எஸ்பி, கலெக்டர், இவங்க எல்லாம் எனக்கு முழு சப்போர்ட், மாவட்ட நிர்வாகம் முழு சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்க எல்லாருக்கும் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து தமிழக முதல்வருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம் இறைவா.
எவ்வளோ ப்ரெஷர்?
இது வரைக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் வந்து கடந்த 22 ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா 2985க்கு மேற்பட்ட உடல்கள் நம்ம வந்து முறையான காவல்துறை அனுமதி பெற்று நம்ம நல்லடக்கம் பண்ணுறோம். இந்த 2985 உடலும் பார்த்தீங்கன்னா என்னுடைய உறவாக, என்னுடைய தாய் தந்தையாக, என்னோட சகோதர சகோதரர் தான் அவங்க நான் வந்து இது சேவையாக செய்யலை, ஒரு கடமையாக செய்கிறேன். இந்த கடமை என் உயிர் மூச்சு உள்ளவரை நான் கடைசி வரைக்கும் இந்த சேவை செய்வேன்றது இறைவன் எனக்கு ஆசையும் அருளும் வழங்குவார் என்ற திருப்பாதத்தில் நான் நம்புகிறேன். அறிவோம், அறிவோம், அறிவோம்.
ம்.